ரோமர் 8:3. அதெப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பிதாவாகிய தேவன் சிலுவையில் மரிப்பதற்காக தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இவ்வுலகிற்கு அனுப்பியதின் நோக்கம் பாவத்தை மாம்சத்தில் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதே ஆகும். நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்கள் செங்கடலை பிளத்தல், மரித்தவர்களை உயிரோடு எழுப்புதல் போன்ற பெரிய அதிசயங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்த போதிலும் அவர்களால் பூரணமான பரிசுத்தவான்களாக இருக்க முடியவில்லை. இதன் மூலம் அற்புத அதிசயங்கள் செய்வதைக் காட்டிலும் பரிசுத்தமாய் வாழ்வது என்பது கடினமான செயலாகவும் மேன்மை வாய்ந்த செயலாகவும் இருக்கிறது. ஆம், மிகப்பெரிய செயல் மாம்சத்தை ஜெயிப்பதுதான். கர்த்தராகிய இயேசு தமது சிலுவை மரணத்தினால் பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அதனால்தான் நாம் பரிசுத்தமாய் வாழ சுயாதீனமுள்ளவர்களாய் இருக்கிறோம். மேலும் கிறிஸ்துவின் சிலுவை மரணம் நம்மை பாவ மரணத்திலிருந்து விடுதலையாக்கியுள்ளது. அதனால் நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தே ஆக வேண்டும். இங்கு சாக்கு போக்க சொல்ல வழியே இல்லை. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் மாம்ச இச்சைகளுக்கு நம்மை ஒப்புக்கொடாமல் தேவ ஆவியினாலே நம்முடைய மாம்சத்தை ஜெயிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.